உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
கிறிஸ்துவ மண் ஓட்டர் சமுதாய மக்களின் குலதெய்வ கல்லறை. தமிழகத்தில் கிறிஸ்துவ மண் ஓட்டர்களின் வாழ்க்கை என்பதும் பூர்வீக வரலாறு என்பதும் ஒவ்வொரு வரலாற்று ஆசிரியர்களும் வல்லுநர்களும் பல்வேறு கருத்துக்களை கூறி வரும் நிலையில், இந்த சமூகத்தை சார்ந்த பல கற்றறிந்த ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் 172 ஆண்டுகளுக்கு முன் கிறிஸ்துவ மண் ஓட்டர் சமூகத்தை சார்ந்த மக்கள் குலதெய்வமாக வணங்கி வந்த மூதாதையர் கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. 1853ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த கத்தோலிக்க மறைமாவட்டமாக இன்றுள்ள புதுவை, கடலூர் உயர் மறைமாவட்டம், வேலூர் மறைமாவட்டம் ஆகியவை ஒருங்கிணைந்து செயல்பட்ட கால கட்டத்தில் அன்றைய புதுச்சேரி மற்றும் வேலூர் பொறுப்பாளராக பாண்டிச்சேரியில் தலைமை இடமாக கொண்டு வசித்து வந்த சவரிமுத்துராயுலு என்ற சவரிமுத்து முதலியார் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மக்கள் நிலை அறிய திருவண்ணாமலை வழியாக கண்காணித்து வந்த போது திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை சார்ந்த கிறிஸ்துவ மண் ஓட்டர் சமூகத்தை சார்ந்த மக்கள் மிகவும் உணவிற்கு வழியின்றி தவித்ததைக் கண்டு மனமிரங்கி திருவண்ணாமலை பேரூரில் தங்கி கிறிஸ்துவ மண் ஓட்டர் சமுதாய மக்கள் வாழ வழி செய்து தலைமுறைகள் வளர உதவினார். வேலூர் வரை சென்று கண்காணிக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த சவரிமுத்து முதலியார் கிறிஸ்துவ மக்கள் வாழ அவர்களின் வறிய நிலை கண்டு அங்கேயே சிலகாலம் தங்கியிருந்து உதவிட்ட நேரத்தில் அன்று ஏற்பட்ட ஒரு கொடிய நோயினால் வேலூர் செல்ல முடியாமல் திருவண்ணாமலை நகரில் இயற்கை எய்தினார். அன்று கிறிஸ்துவ மண் ஓட்டர் சமூகத்தை சார்ந்த நரியாப்பட்டு சோவூர் சின்னப்பன் மற்றும் அன்று இருந்த சமுதாய பெருமக்கள் திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையம் அருகில் இன்று தியாகி அரசு பள்ளிக்கு செல்லும் வழியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அன்று முதல் இன்று வரை கிறிஸ்துவ மண் ஓட்டர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வந்த ஒரு ஏக்கர் நிலம் இன்று 6 அடி நிலத்தில் காலச்சூழலில் அகப்பட்டு அனாதையாக நிற்கிறது. இதனை திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியின் வரலாற்று தலைவர் மற்றும் பேராசிரியர் பெருமனம் தனிஸ்லாஸ் அவர்கள் நீண்ட நெடிய ஆய்வுக்கு பின் புதுப்பித்து வருகிறார். இதனால் சுமார் 36 கிராம மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்து உள்ளனர். இனி ஆண்டுதோறும் மே திங்களிலில் இக்கல்லறையில் சவரிமுத்து முதலியார் பெருமை போற்றும் வகையில் விழா எடுப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்தாண்டு 2025 மே மாதம் விழா நடத்த ஒருங்கிணைப்பு ஏற்பட்டுள்ளதாக பேராசிரியர் தனிஸ்லாஸ் தெரிவித்து உள்ளார். செய்திகளுக்காக புகைப்பட கலைஞர் மகிமை தாஸ் உடன் உதவி ஆசிரியர் பெ. எலியாஸ், நாவந்தாங்கல்.